கர்நாடகாவின் ஹம்பியில அடுத்ததா போனது அச்சுதராயா கோவிலுங்க. கிபி 1534ல அச்சுத தேவராயரால நிறுவப்பட்ட இந்த கோவில் முதல்ல திருவங்கலநாத கோவில் அப்படின்ற பேர்ல தான் இருந்திருக்கு. இது அப்படியே நாளாக நாளாக அரசரோட பேராலேயே பிரபலமாகியிருக்கு. விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய கடைசி பிரம்மாண்டமான படைப்பா இருந்த இந்த கோவில் வீழ்ச்சிக்கு முன்னாடி விஜயநகர கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டான கோவிலா இருந்திருக்கு. ஆனா கோவிலுக்குள்ள இப்ப எந்த விக்கிரகங்களும் கிடையாது. இந்த கோவிலோட கோபுரங்கள், தூண்கள், அப்புறமா சுவர்கள்ல நேர்த்தியான வேலைப்பாட்டோட சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. இந்த தூண்ல இருக்கக்கூடிய சிற்பங்கள் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிறது, அந்த இசைய கன்று குட்டிகள் ரசிக்கிற மாதிரியும், விஷ்ணு பகவான் யானைய ஆசிர்வதிக்கிற மாதிரி, இந்த மாதிரி பல வித்தியாசமான சிற்பங்களை இந்த கோவில்ல அழகா செதுக்கியிருக்காங்க.